கந்த சஷ்டியை முன்னிட்டு பிரணவ மந்திரம் வழங்கும் அறுபடையும் ஆறுமுகனும் நிகழ்ச்சி ஸ்பான்சர்ட் பை சிவஸ்கந்தா ஜோதிட Gurukulam, co sponsored by IBN Tamil.
நான் மருதமலைக்கு போகணும், எப்படி போக போறேன்? நேராக போய் முருகரை பார்க்க போறேனா, இல்லை நான் மலையேறி போக போறேனா அப்படிங்கிறது. மலையேறி போக போறோம் அப்படிங்கிறப்போ அந்த படிக்கட்டில் நம்ம கீழே நின்று பார்க்குறோம் இல்லையா? அப்படி கீழே நின்று பார்க்கும் பொழுது உயர்ந்த மலையா அது எங்கேயோ தெரியும். தன் வாழ்க்கை என்னன்னே தெரியாம ஓடினவர் தான் பாம்பாட்டி சித்தர். அப்போ அந்த பாம்பாட்டி சித்தர் பாம்பையெல்லாம் ஆட்டி வச்சிருப்பாரோ, பாம்புக்கு மகுடி ஊதி இருப்பாரோ அப்படின்னு பார்க்குறப்போ அவர் முருகரை கண்டதாக சொல்லப்படுகிறது. எப்படி அவர் முருகரை கண்டார்? அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஸ்கூல்லையுமே நான் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான். இங்கேயும் அதே தான். எல்லாம் நல்லா படிக்கிற பிள்ளைகளும் முன்கூட்டியே எல்லா ஆன்சரும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. லாஸ்ட்டாக சரி போனால் போதுவா போயிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு கோவில் அப்படின்னா மருதமலை. நான் பிறந்த ஊர். நான் முதல் முதலில் முருகன் கோவில் அப்படின்னு போனது மருதமலை தான். அந்த மருதமலையை பற்றி நான் பேசுவேன் அப்படின்னு நான் லதா மேம்கிட்ட கேட்கலாம் இல்லை. ஆக்சுவலாக நான் வெளியூரில் இருந்தேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு முன்னாடியே நான் கிளம்பியும் போயாச்சு. அப்போ அவங்களுக்கு ரொம்ப வருத்தம், உங்களை எப்படியாவது நான் இந்த ஃபங்க்ஷனில் பேச வைக்கணும்னு நினச்சேனே, நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்னாங்க. இல்லைங்க, எனக்கு வேலை வந்துருச்சு, நான் ஒரு 5 or 6 months கழிச்சு தான் நான் வருவேன் அப்படின்னு. அது எப்படி உங்களை முருகர் விடுறாரு நான் பார்க்குறேன், நான் வேண்டுதல் வச்சுக்கிறேன், நீங்கள் திரும்ப வரணும்னு நான் வேண்டுதல் வச்சுக்கிறேன். அது எப்படி வேண்டுதல் வச்சுக்க முடியும்? நான் தான் 5 மாதம் 6 மாதம் கழிச்சு தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னப்ப, இருந்தாலும் நான் மனசார வேண்டிக்கிறேன், அந்த முருகர் நீங்கள் வரணும்னு நினச்சா உங்களை வர வைப்பார் அப்படின்னாங்க. நான் யூஎஸ் போயிட்டேன், வெளிநாட்டுக்கும் கிளம்பி நான் போயிட்டேன். போகிறப்பெல்லாம் மெசேஜ் பண்ணிட்டு தான் போகிறேன். போயிட்டேன், பாரிஸ் போயிட்டேன், அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு போயிட்டேன், யூஎஸும் போயிட்டேன். கரெக்டாக எப்படி மாட்டினேன் தெரியுமா? ரிட்டர்ன் டிக்கெட் 6 மாதம்னு போட்டுட்டேன். 6.
6 மாசம்னு போட்டால் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் யூஎஸில் அடித்து விரட்டுவான், இங்கே என்ன நீ சம்பாதிக்க வந்தியான்னு. மாட்டினதும் அதே 6ல் தான் முருகர். அப்படியே என்ன ஃபங்க்ஷனுக்கு போனனோ அந்த ஃபங்க்ஷனை மட்டும் என்னை அட்டன் பண்ண வச்சுட்டு அப்படியே எந்த ஃப்ளைட்டில் வந்தனோ அதே ஃப்ளைட்டில் ரிட்டர்ன். 68 மணி நேரம் டோட்டலாக என்னுடைய ட்ராவல் டைம் அப்படிங்கிறது. வந்த உடனே அடுத்த நாள் தான் சொன்னேன், யாருக்கிட்டேயுமே பேசலை, எனக்கு பக்கு பக்குன்னே இருந்தது. கடவுளே இது என்னது, எனக்கு ஒன்றுமே புரியலையே, எப்படி நான் வந்தேனே எனக்கு தெரியவே இல்லையே அப்படிங்கிறப்ப லதா மேம்க்கு அடுத்த நாள் தான் சொல்கிறேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு. வந்துட்டீங்களா, நான் உங்களை பேசணும் தானே சொன்னேன், அறுபடை முருகன் 6 பேர்த்துக்கும் கொடுத்தாச்சே அப்படின்னாங்க. பரவாயில்ல நான் சும்மா வந்துட்டு போகிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் மருதமலையை பற்றி பேசுங்க அப்படின்னப்போ எனக்கு இது எப்படி இருந்ததுன்னா முருகரே அழைத்த மாதிரி தான் இருந்தது. வந்ததுலேருந்து முருகர் பற்றி மட்டுமே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நமக்கு வந்து ஆன்மீக ரீதியாக சில கடமைகள் இருக்குது அப்படின்னா இந்த விதியே அழைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி பார்க்குறப்போ சரி மருதமலையை பற்றி நம்ம பேசிடலாம் அப்படிங்கிறப்போ நல்லா ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற ஸ்டூடெண்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார். அந்த ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் தெரியும், ஆனால் அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு அது மட்டும்தான் தெரியும். நான் எதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா மனித சக்தி, நம்மளுடைய சக்ராஸு, நம்மளுடைய சயின்ஸு, அந்த சயின்ஸ் எப்படி ஆன்மீகத்துக்குள்ளே போகுது, when science meet ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு நான் இதை வச்சே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அழகாக உட்காந்து நம்ம first rank student total class எடுத்தாச்சு. அவங்க அவங்க குண்டு குண்டா புக்கெல்லாம் வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. முருகா, நான் குழந்தையில உன்னை மருதமலைக்கு பார்க்க வந்தேன், என்னோடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னவோ நான் என்னுடைய சக்கரா இயங்குனதை வச்சு ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு சக்கரம் எப்படி இயங்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக அதை சொல்கிறப்போ இப்போ எல்லாத்துக்கும் அது புரியும். இப்போது மருதமலையை பற்றி நம்ம இங்கே பேச வந்திருக்கோம். மருதமலை அப்போ இந்த மலைக்கு நம்ம போக போகிறோமா அப்படிங்கிறப்போ இந்த மலையும் தாண்டி கடவுள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்முள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போகக்கூடிய இடம்தான் மருதமலை. அப்போ அந்த மலையை நம்ம ஏற போகிறோம் அப்படிங்கிறப்போ முதல்ல அதுக்கு ஒரு எண்ணம் வேண்டும். நான் மருதமலைக்கு போகணும், எப்படி போக போகிறேன், நேராக போய் முருகரை பார்க்க போகிறேனா இல்லை நான் மலையேறி போக போகிறேனா அப்படிங்கிறது. மலையேறி போக போகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த படிக்கட்டில் நம்ம கீழே நின்று பார்க்குறோம் இல்லையா, அப்படி கீழே நின்று பார்க்கும் பொழுது உயர்ந்த மலையாக அது எங்கேயோ தெரியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒளி முருகனை பார்க்கறதுக்காக முற்றிலும் ஒரு அறியாமையில் நாம் அங்கே போய் நிற்கும் பொழுது அங்கிருந்து தொடங்கும் நம்மளது மூலாதார சக்கரம் அப்படிங்கிற விஷயம். சரி, அது என்ன மூலாதார சக்கரம்? அந்த மருதமலையில் என்னத்தான் இருக்கிறது? ஒரு கோவில் உருவாகிறது என்றால் அது சித்தர்களாலே உருவாகும் என்பது உண்மை, ஒரு சித்தரால தான் ஒரு கோயிலை காட்ட முடியும். இங்கே இந்த சக்தி இருக்கிறது என்று இந்த சித்தர்கள் பரிபூர்ண வல்லமை அடைந்தவங்கனால, அதாவது பல துன்பங்களை கடந்து வந்து ஞானத்தை பெற்ற ஒரு சித்தர் மிக சர்வ சாதாரணமாக நமக்கு ஒரு கோவிலை காட்டி விடுகிறார். அப்படி அங்க என்ன இருக்கிறது? பாம்பாட்டி சித்தர். என்னது அது பாம்பாட்டி சித்தர்? பாம்பை ஆட்டி வைத்தாரோ, பாம்பிடம் பேசினாரோ, பாம்பிடம் சூழ்ந்து இருந்தாரோ அப்படிங்கிறப்போ இந்த பாம்பாட்டி சித்தர் என்பது யார்? ஒரு திருடன். எங்கேயோ திருட போன ஒரு திருடன். இந்த திருடனுக்கு எப்படி ஞானம் வந்தது? அதுதான் நாமும் ஏதோ ஒரு அறியாமையில, ஏதோ ஒரு ஆர்டிபிஷியல் தாட்ஸ்ல நம்மளோட இயல்பான வாழ்க்கையை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கப்போ அந்த உண்மை கதி என்ன, எதை தேடி ஓடுகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதே போல தன் வாழ்க்கை என்னன்னே தெரியாம ஓடினவர் தான் பாம்பாட்டி சித்தர். அப்ப அந்த பாம்பாட்டி சித்தர் பாம்பையெல்லாம் ஆட்டி வச்சிருப்பாரோ, பாம்புக்கு மகுடி ஊதி இருப்பாரோ அப்படின்னு பாக்குறப்போ அவர் முருகரை கண்டதாக சொல்லப்படுகிறது. எப்படி அவர் முருகரை கண்டார் அப்படிங்கிறப்போ தியானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர்கிட்ட ஒரு சுழுமுனை எங்கேயோ எழுந்ததா தெரிஞ்சிருக்கு. மருத மலை அப்படிங்கிறது என்னது? மருந்து பிளஸ் மலை, மூலிகைகளால் ஆன ஒரு மலை அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இருக்க மருதமாகட்டும், நந்தியாவட்டையாகட்டும், அங்க இருக்க வேப்ப மரமாகட்டும், இப்படி பல மூலிகைகளை இருக்கும்போது அந்த மூலிகைகள் தானே மருந்து. முருகர் அப்படின்னாலே அழகர் அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஏதோ ஒரு குணப்படுத்தும் தன்மை கொண்டவர் முருகன். நோய்வாய்ப்பட்டுருச்சா முருகனை வேண்டு, முருகன் கிட்ட போ. ஏன் நம்ம வந்து ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு மனசு சரியில்லை, எதுவும் சரியில்லைன்னா ஏன் ஒரு முருகனை நோக்கி நம்மளுக்கு போகணும்னு ஏன் தோணுது? அங்கதான் குணப்படுத்தும் ஸ்தலமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாம்பாட்டி சித்தர் தன்னுள் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்த எழுப்பின ஒரு இடமா பார்க்கப்படுது. பாம்பிடம் பேசினாராமே பாம்பாட்டி சித்தர். எந்த பாம்போட அவர் பேசினார்? தன்னுள் இருக்கக்கூடிய பாம்பிடம் அவர் பேசினார். பாம்பே பாம்பே பாம்பே, நீ ஒரு உயிர், அந்த உயிரில் இருப்பது என்னுடைய ஒளி அப்படின்னு சொல்றார். பொதுவா நம்ம நிறைய பேர்த்த நம்ம சொல்லுவோம், அவங்க கண்ணில் பற்றாத, அந்த கண்ணடி வேண்டாம், அந்த சொல்லடி வேண்டாம், அவங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை, சிவனேன்னு தான் நம்ம இருப்போம். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அவங்க கண்ணு பார்த்தாலே நம்மளுக்கு திருஷ்டி பட்டுரும், அவங்களுடைய கண் பார்வை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அது அவங்களுடைய கண் பார்வை கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த குண்டலினிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய முதுகு தண்டில் சுருண்டு இருக்கும். அது எப்படி எழும்பும் அப்படின்னா சுவாசத்தின் மூலமா தான் எழும்பும். அதனால தான் மலையேறி போங்க அப்படின்னு சொல்றது. மலையேறி போகும் பொழுது உங்களுக்குள்ள இருக்க ஒவ்வொரு சுவாசமும் சரியாகும். சரி, மலை ஏறி போவோம். எப்படி ஏறி போறது? அதுக்கு எனக்கு சக்தி வேண்டுமே அப்படிங்கிறப்பதான் அப்படியே வடக்கு நோக்கி சப்த கன்னிகள் அங்க இருக்காங்க. அந்த சப்த கன்னிகள்லாம் யாரு? பிரம்மணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, ஆறாவது இந்திராணி. அவங்க தான் குளிர்ச்சியூட்டக்கூடியவங்களே. ஏழாவது அப்படிங்கிறது சாமுண்டி. இப்போ இந்த 7 சப்த கன்னிகளும் இந்த வடக்குல இருந்து தான் அந்த சக்தி வருது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறப்போ பிரம்மணி வந்து நின்னுடுறாங்க. சரி, நான் வந்துட்டேன், நீ துணிச்சலோட ஏறு. ஒரு 100-150 படி ஏறுற வரைக்கும் அந்த தாங்குற சக்தி அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். என்னென்னமோ மனசுல இருக்கும், இதை கேட்கணும் அதை கேட்கணும் அப்படின்னு போய்கிட்டே இருப்போம். அந்த மூலாதார சக்கரம் ஸ்டெபிளைஸ் ஆகணும். ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கே 100 படி தாண்டணும். அதுக்கப்புறம் என்னென்ன ஆசைகளை கேட்கணும் அப்படிங்கிற தூண்டுற விஷயம் சுவாதிஷ்டானா சக்கரம். அப்போ அங்க வருவாங்க மகேஸ்வரி. இல்ல இல்ல, உனக்கு வேர்த்துருச்சு, அந்த நீரால தான் அவங்க சொல்லுவாங்க, இன்னும் நீ கடக்க வேண்டிய பாதை நிறைய இருக்குது, மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீ கட்டுப்படுத்து. ஏன்னா இந்த சுவாதிஷ்டானம் என்ன பண்ணும் அப்படின்னா, மனிதனுக்குள்ள இருக்க எல்லா ஆசையும் தூண்டுவது சுவாதிஷ்டானா சக்கரம். இது என்ன பண்ணும்னா, அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா மூலாதாரம் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்குன்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அந்த பேஸ்மெண்ட்டையும் பிடிக்கிறதுக்கு ஒரு சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை. அப்போ இந்த சுவாதிஷ்டானம் என்ன சொல்லுமா, இதுக்கு மேல நீ படி ஏறணுமா, இவ்வளோ படி நீ ஏறி வந்துட்டியே, திரும்பி போயிடுறியா அப்படின்னு சுவாதிஷ்டானா கேட்குமா. இல்லை இல்லை, நான் இன்னும் அதை ஏறணும், அந்த வேர்வை துளி இத்தனையும் என்னுடைய உழைப்பு, இந்த உழைப்பை தாண்டி நான் போக வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து மகேஸ்வரி வந்து சரி போ அப்படின்னு அந்த நீரை புண்ணிய நீரா நமக்குள்ள மாற்றி நம்மளுடைய வேர்வைக்கு ஒரு அர்த்தம் கொடுத்து அடுத்த படி அப்படிங்கிறது ஏற வைப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு 100 படி நம்ம ஏறிடுவோம், 100-150 படி ஏறிடுவோம். அதுக்கப்புறம் பாடி ஹீட் எனர்ஜி அப்படிங்கிறது உருவாயிரும். அதுதான் வந்து மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரம் என்ன பண்ணும் அப்படின்னா, இதுதான் குழந்தைகள்லாம் படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, என்ன ஆனாலும் படிக்கிறாங்க, ஒரு ஆற்றலோட எப்படி இருந்தாலும் நான் நிலைச்சு நின்னுருவேன் அப்படிங்கிறது தான் பிரதானமே அந்த மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரத்துல வந்து நம்ம நிலைச்சு இருந்துடணும். அப்போ இந்த மணிப்பூரக சக்கரத்துல வந்து கௌமாரி வந்து சொல்லுவாங்க, உனக்குள்ள ஒரு ஆற்றல் வந்துருச்சு, இது வரைக்கும் நீ ஏறிட்ட, இன்னும் நீ ஏறிப்போ அப்படிங்கிறப்பதான் இது எல்லாமே நம்மளுடைய பாம்பாட்டி சித்தரும் அனுபவிக்கும் ஒரு முறை. ஏன் அப்படின்னா இந்த சப்த கன்னிகள் இருக்காங்க இல்லையா, முருகர் அப்படிங்கிறப்போ முருகர் படைக்கு போனார், போராடினார், நமக்காக போராடினார், ஒரு வாரியரா இருந்தார், எல்லாமே இருந்தார். அதுக்கும் இந்த சப்த கன்னிகள் நெருப்பாக இருந்து நெருப்பாக சூழ்ந்து முருகனை பாதுகாத்தாங்களாம், சக்திகளா இருந்து பாதுகாத்தாங்களாம். ஏன் அப்படின்னா ஒரு ஆணுக்கு ஆண் என்பது யிங் யாங் சக்தி, யங் என்பது பெண் சக்தி. அப்போ ஒரு இடத்துல யிங் இருக்குது அப்படின்னா யங்கும் இருக்கணும். அந்த பெண் சக்தி நெருப்பா சூழ்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இதே போலதான் நம்மளுடைய பாம்பாட்டி சித்தருக்கும் நடந்த ஒரு விஷயம். இப்போ அந்த மணிப்பூரகத்திலிருந்து அப்படியே மேலே ஏறுறப்போ ஆசுவாசமா ஆகணும். அந்த அநாகத சக்கரம், அந்த அநாகத சக்கரத்தில் போறப்போ வைஷ்ணவி, அப்பாடா எனக்குள் இப்படி ஒரு ஆற்றல் இருந்ததா, கடவுளே உனக்கு நன்றின்னு மனசு நன்றி சொல்லும். இந்த அளவுக்கு நான் ஏறி வந்தனா அப்படின்னு. இதுக்கப்புறம் வரக்கூடியதுதான் வாராகி. ஓம் முருகா போற்றி அப்படின்னு ஒரு சக்தியை கொண்டு வந்து வர வச்சு சொல்றதே அந்த படைத்தலைவி வாராகி. அந்த வாராகி அதை சொல்ல வச்சோன்னா எங்கிருந்து தான் அந்த சக்தி வருமோ, அதுக்கப்புறம் அந்த சக்தியோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் படி போனா கடவுளே எனக்கு ஞானம் வந்துருமப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடியது தான் இந்த ஆக்ஞா சக்கரம். இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கிட்ட இந்த இந்திராணி. ஏன் இங்க இந்திராணி? நீரும் நெருப்பும் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த சக்தி அந்த ஆற்றலை உங்களுக்கு வரணும் அப்படின்னா அந்த நீரும் நெருப்பும் சமமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த பிரீதிங் அப்படிங்கிறது சமமாக இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம வேண்டது கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதுக்கப்புறம் இருக்கிறது நம்மளுடைய சகசிரராரா சக்கரம். சகசிரராரா அப்படிங்கிறது என்னது? சாமுண்டி, சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த சகசிரராரா சக்கரமும் முருகன் கிடையாதா? அப்போ முருகர் தான் யாரோ? யார் அந்த ஏழாவது முருகன்? அறுபடையும் பேசிட்டு போயாச்சே, ஏழாவது முருகன் யாரு அப்படிங்கிறப்போ நாம் படியேறி போகும் பொழுது முருகனை காண்பதற்காக போகிறோம். போகும் பொழுது ஓம் முருகா ஓம் சரவணபவா எப்படியெல்லாம் முருகனை போற்றுவோமோ அப்படியெல்லாம் போற்றிக்கிட்டே நம்ம போவோம். அப்படி ஏறும் பொழுது எந்த தீயவையும் பேசாம நல்லதே முருகரை பத்தி பேசி, இது ஒரு கோவிலுக்கு நம்ம போகும் பொழுது இந்த முருகர் என்னெல்லாம் செய்தார், இதோடைய படைப்பு என்ன, இதெல்லாம் நம்ம பேசிட்டே போகணும். ஒரு முறை நான் மருதமலை ஏறிட்டு இருக்கப்போ ஒரு ஃபாரினரை நான் பார்த்தேன். அப்போ அந்த ஃபாரினர் சொன்ன விஷயம் என்னன்னா, why do Indians pray animals அப்படின்னாரு. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ அனிமலா பார்க்குற, முருகர் பக்கத்துல இருக்கக்கூடிய சேவல், பக்கத்துல இருக்கக்கூடிய மயில், சேவல் என்பது விழிப்புணர்வை கொடுக்கிறது, மயில் என்பது மயில் தோகை விரிக்கும் பொழுது அது பேரழகு. அப்படியே அந்த மயில் தோகையை அப்படியே சுருக்கி நிதானமாக ஒரு நடந்து போகும் பாருங்க, அது வந்து ஒரு சூட்சுமம். மயில் என்பது சூட்சுமம், அது ஒரு சூட்சும வாகனம். நாங்க இப்படிதான் பார்க்கிறோம். அந்த விடியலும் அந்த மயிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூட்சும ரகசியமும், இது கூட இருக்கக்கூடிய முருகரிடம் இருக்கக்கூடிய அந்த வேல் இருக்கு இல்லையா, அந்த வேல் நாங்க வெப்பன்ஸ் அப்படின்னு யாரையும் வச்சு ஈட்டி வச்சு குத்துவதற்காக அல்ல. அந்த வேல் என்பது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒளியை தூண்டுவதற்காகவே அந்த வேல் இருக்கிறது அப்படின்னு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு போறப்போ மலையேறி போயாச்சு. இப்போ அங்க இருக்கக்கூடிய முருகரையும் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த முருகர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீ எனது பக்தையாக இருக்க வேண்டாம், நீ முருகனாக வாழ். அந்த ஏழாவது முருகன் நாம தான். முருகனாக வாழ வேண்டும், நீ முருகனா இரு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். பொதுவா நம்ம முருக பக்தர்கள்லாம் பார்க்குறப்ப தெரியும், முருகா நீங்க நல்லா இருக்கீங்களா, முருகா என்ன சொல்றீங்க, அது வந்து ஒரு குழந்தை. அந்த சகசிரராரா சக்கரம் ஒரு குழந்தைக்கே திறந்திருக்கும். ஏதோ ஒரு கூரத்துல ஒரு குழந்தையை நம்ம பார்த்தோம்னா நம்ம கண் அங்க போகும். ஏன் அப்படின்னா வெகுளி. நம்மளுடைய வேண்டுதலும் முற்றும் திறந்த தாமரையாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்பதான் உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த சக்தி அப்படிங்கிறது உங்களுக்குள்ளார இறங்கும். தெய்வத்திடம் சென்று எதுவும் கேட்க வேண்டாம், அந்த வாழ்க்கையை அதை சொல்லிவிடும் அப்படிங்கிறது தான். முருகனாக வாழ்ந்தால் அந்த ஏழாவது முருகனை எங்கும் தேட வேண்டாம், மலையேறி சென்று நானே முருகன் என்பதை உணர்ந்து முருகனாக வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழ்வோம் என்பதை முடித்துக் கொள்கிறேன். கடைசி ஸ்டூடெண்ட்டுங்கிறால ஃபர்ஸ்ட் பெல்லுக்கே நான் பேக் எடுத்துட்டு கிளம்புறேன். நன்றி, வணக்கம்.